கதை கேட்ட நாயை செருப்பால் அடி என்ற பழமொழி உருவான கதை பற்றி உங்களுக்கு தெரியுமா? ஒரு ஊரில் ஒரு வயதான அம்மா தனிமையில் வாழ்ந்தார். கணவரும் இல்லை, குழந்தைகளும் கிடையாது. ஆனால் அன்பாக ஒரு நாயை வளர்த்து வந்தார். பல வீடுகளுக்கு சென்று பிச்சை எடுப்பார். முதலில் நாய்க்கு உணவு வைத்துவிட்டு பின் தானும் சாப்பிடுவார். ஒரு நாள் அந்த நாய் மிகவும் அதிகாலையில் எழுந்து பசிக்கிறது அம்மா, சோறு போடுங்கள் என்றது. அவள் வீட்டிலோ அரிசியோ தானியமோ இல்லை. நாய் சொன்னது, அம்மா, அடுத்த வீட்டு அம்மாவிடம் அரிசி கடன் வாங்குங்கள், நான் சாப்பிட்டவுடனே போய் பிச்சை வாங்கி வருகிறேன். அந்த அரிசியை அவரிடம் இன்றே கொடுத்து விடலாம் என்றது. அவளும் அப்படியே செய்தாள். நாயும் சொன்னபடியே சாப்பிட்டுவிட்டு வாயில் பிச்சை பாத்திரத்தை கவ்விக்கொண்டு வீடு வீடாக சென்றது. எல்லோருக்கும் ஒரே அதிசயம். வழக்கமாக போடும் பிச்சையை விட இரண்டு மூன்று மடங்கு கூடுதலாக பிச்சையிட்டனர். அது எடை தாங்காமல் பக்கத்தில் உள்ள செட்டியார் கடையில் கொடுத்தவுடன் அவர் அதற்கான பணம் கொடுத்தார். நாய் மீண்டும் ஒரு ரவுண்டு போனது. பக்கத்தில் வாரச்சந்தை மார்க்கெட் கூடியிருந்தது. ஒரே கூட்டம். நாயும் பிச்சை பாத்திரத்துடன் சென்றவுடன் மக்கள் எல்லோரும் அதிசயமாக அதை பார்த்துவிட்டு காசை அள்ளி வீசினார்கள். நாய் அதை தாங்க முடியாமல் சுமந்து சென்றது. சந்தையில் ஒரு ஓரத்தில் மக்கள் கூட்டமாக நின்று ராமாயண கதா காலட்சேபம் ஒன்றை ரசித்து கொண்டிருந்தனர். அன்று அவர் சொன்ன கதை, சீதா பிராட்டியிடம் அனுமான் மோதிரம் கொடுத்துவிட்டு அவள் கொடுத்த சூளாமணியை வாங்கி செல்லும் கட்டம். இது போன்ற தருணத்தில் எல்லோரும் பாகவதற்கு மோதிரம் நகைகள் வாங்கி தருவர். அது முடியாதவர் அவர் தட்டில் காசு போடுவர். இதையெல்லாம் வேடிக்கை பார்த்த நாய் அதை கேட்ட உற்சாகத்தில் தனது பிச்சை பாத்திரத்தில் இருந்த பணம் தானியம் எல்லாவற்றையும் ராமாயண பாகவதற்கு தட்டில் கொட்டியது. எல்லோரும் கைதட்டி ஆரவாரித்து நாயின் பக்தியை பாராட்டினர். இதற்குள் எஜமானி அம்மா வீட்டில் பலரும் நாயின் புகழை பாடிக்கொண்டிருந்தனர். அடி, இனிமேல் உனக்கு ஒரு குறையும் இராது. உனது நாய் ஒரு வருஷத்துக்கான பணத்தை கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. அடியே, இனிமேல் உன் நாயை பிச்சைக்கு அனுப்பு, நீ பணக்காரி ஆகிவிடுவாய் என்று. இப்படியெல்லாம் அவர்கள் பேசி கொண்டிருந்த போது நாய் வாலை ஆட்டிக்கொண்டு ஆவலுடன் வந்தது. அவளும் மிக ஆசையோடு நாயை வரவேற்று உபச்சார மொழிகள் கூறி, என்ன இது, பிச்சை பாத்திரம் காலியாக இருக்கிறது என்று கோபத்துடன் கேட்டாள். நாய் தான் கதை கேட்ட விஷயத்தையும் எல்லோரையும் போல தானும் பாகவதற்கே எல்லாவற்றையும் தானும் கொடுத்ததாகவும் பெருமையாக சொன்னது. அவளுக்கு இருந்த கோபம் பெரிதாக வெடித்தது. நாயை கண்டபடி திட்டி, கதை கேட்ட நாயை செருப்பால் அடி என்று சொல்லி நாலு அடி போட்டாள். நாய் வெளியே ஓட்டமாய் ஓடி போய்விட்டது. இதுதாங்க கதை கேட்ட நாயை செருப்பால் அடின்ற பழமொழிக்கான காரணமாம். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உல்டா உலகத்தை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.